என்னடா அவ கிழிஞ்ச சேலையை காமிக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? இது கிழிஞ்ச சேலையெல்லாம் இல்லைங்க, புது சேலை தான், ஒரு பொட்டிக்ஸில் வாங்கினது. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இவ்வளவு கேவலமாக கிழிஞ்ச சேலையை அனுப்பி சம்பாரித்து அப்படி என்னத்தை செய்ய போகிறீங்க? இதுக்கு ஒரு கேவலமாக ஒரு குரூப் வந்து சப்போர்ட் பண்ணோம், நீங்கள் பொட்டிக்ஸோட வியாபாரத்தை கெடுக்குறீங்கன்னு எங்களுக்கு ரொம்ப தேவை பாரு. இது எதுக்கு போடுறோம் தெரியுமா? சில வந்து ஏமாறுறாங்க, நிறைய பேர் ஏமாறுறாங்க, இந்த மாதிரி வாங்கி ஏமாறுறாங்கன்றதுக்காக தான் நாங்கள் அந்த ரிவ்யூங்கிறதே போடுறோம், சரிங்களா? இப்போ இந்த அக்காவோட சாரியை பாருங்கள், எப்படி கிழிஞ்சிருக்கு அப்படின்னு. புது சேலைங்க. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் ஒரு சாரீ இருக்குது, இது வந்து ஜாயிண்ட் சாரின்னு சொல்லி விற்றுருந்தாங்க. சரி நம்ம இதை வாங்கி சூப்பராக இருக்கே ரிவ்யூ போடலாமே அப்படின்னு பார்த்தா ஜாயிண்ட் சாரின்றதை விட பிட்டு பிட்டா மூணு சாரின்னு சொல்லலாம். சரி நம்ம ஜாயிண்ட்டை மட்டும்தான் சேர்க்கணும் போல், மூணு பிட்டை சேர்த்தா போதும் போலன்னு பார்த்தா சேலை ஃபுல்லாமே ஒட்டு போடணும் போல். ஏன்னா அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. இதை பாருங்கள் எவ்வளோ கிழிஞ்சிருக்குன்னு. எப்படி மனசாட்சியே இல்லாமல் இப்படிலாம் ஏமாத்துறாங்க. இதை நாங்கள் கேட்டு கமெண்ட் பண்ணதுக்கு அதுக்கு ரீப்ளேவே இல்லைங்க. அந்த மெசேஜை பார்த்துட்டு ஒரு துளி ரீப்ளே கூட கிடையாது. சரி ரீப்ளே இல்லையே அப்படின்ட்டு கடுப்பாகி திரும்ப ஒரு மெசேஜ் போட்டோம். எங்க நாங்களும் யூடியூபர் தான், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் புட்டிக்ஸ் நேம் சொல்லி ரிவ்யூ போட போகிறேன்னு சொன்ன உடனே உடனே டக்குன்னு ஒரு மெசேஜுங்க. அப்போது சாமானியமாக ஒரு மக்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்டால் நீங்கள் ரிவ்யூக்கு ரீப்ளேவே கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு கமெண்ட் பண்ணால் ஏன் இப்படி அனுப்பியிருக்கீங்க கேட்டால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இதுவே யூடியூபர்னால் பயந்துட்டு ரீப்ளே பண்ணுவீங்க. என்ன நியாயம் இது? உழைச்சி சம்பாதிங்க, நீங்கள் சம்பாதிங்க, வேண்டான்னு சொல்லவே இல்லை. அதுக்காக வந்து ஒருத்தவங்களை ஏமாற்றி இப்படி சம்பாதிக்கணும்னு கேவலமாக நினைக்கவே நினைக்காதீங்க. இது மாதிரி இது மட்டும் கிடையாதுங்க, இந்த சேலையில் எல்லா பக்கமுமே அப்படியே கோடு கோடா கோடு கோடா அப்படியே பிசிஞ்சிருக்கு அந்த சேலை ஃபுல்லாமே. ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சொன்னேன் இதை வச்சு என்னங்க பண்ணுறது அப்படின்னு. இல்லை சிஸ்டர் வேணும்னா ரிட்டன் போட்டு விட்றீங்களா, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது பேமெண்ட் கழிச்சிக்கலாம் அப்படின்றாங்க. உங்கள்கிட்ட மொதல் வாட்டி வாங்கின லட்சணமே பலபலான் இருக்குது. இதில் வந்து உங்கள்கிட்ட நெக்ஸ்ட் டைம் நாங்கள் சேலை வாங்கி நீங்கள் வந்து அதில் விலை குறைச்சிக்கிட்டு இதை நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கணுங்கிறது ரொம்ப தேவையா? ஆக்சுவலாக இவங்களை சேரீ விற்கிற லேடியை பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்தாங்க. அப்போ ஆனால் சப்ஸ்கிரைபர் ரொம்பவே அதிகம். அப்போ மூஞ்சியை மட்டும் பாவமாக வச்சுக்கிட்டு நீங்கள் செய்கிற செயல் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கிறப்போ உண்மையாகவே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உழைக்கிற காசு உடம்புல தங்குமா? இப்படிலாம் ஏமாத்துறீங்க. பிட்டு பிட்டாங்க. ஆக்சுவலாக ஜாயிண்ட் சரினா என்ன இருக்கும், ரெண்டு பிட்டு இருக்கும், சரிங்களா? ஆக்சுவலாக அதுலேயே அவங்க சொல்லக்கூட கிடையாது. ஜாயிண்ட் சரினா நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு அவங்க சொல்லவே கிடையாது. இந்த சேலையை பற்றி அவ்வளோ வீடியோ போட்டிருக்காங்க, ஒரு வாட்டி கூட சொல்ல கிடையாது. ஆனால் மெசேஜ் பண்ணையில் ஜாயின் சரினா ஜாயின் மட்டும்தான் மேம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு சீனு வேறு. இதில் மூணு பிட்டுங்க அவ்வளோ. சரி அதெல்லாம் ஓகேங்க, சரி ஏதோ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரி ஒரு நான் கூட நினச்சேன், சரி ரொம்ப குவாலிட்டி மட்டமாக இருக்குது, ஃப்ராக் பண்ணி போட்டுக்கோங்கக்கா, ஏதாவது இல்லைன்னா கெவுன் மாதிரி குர்த்தி மாதிரி ஏதாவது தச்சு போட்டுக்கோங்க அப்படின்னு பார்த்தா சாரீ ஃபுல்லாமே டேமேஜ். இதை கேட்டால் அந்த மேடத்திட்ட வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்கையில் அவங்க வந்து ரேட் கம்மி பண்ணிக்கிறாங்களா? என்ன ரேட் கம்மி பண்ணுறீங்க எனக்கு புரியலை. ஏன் சாரீ ஃபுல்லாக டேமேஜ் இருக்குது, ஒரு வாட்டி வாங்கியே ஏன்டா வாங்கணும்னு நொந்து போச்சு, வாங்கின காசு வேஸ்ட்டு.
இதில் எங்கள் காசை அடுத்து உங்களுக்கு கொடுத்து நாங்கள் தெண்டமாக்கணுமா? தயவு செஞ்சு மக்களே புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நாங்கள் எதுக்கு இந்த மாதிரி ரிவ்யூலாம் போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்களோட உண்மை முகத்தை காட்டுறதுக்கு தான். ஏன்னா எங்களுக்கு வேறு வேலை இல்லை. யூடியூப்பில் வந்து இந்த வீடியோ போட்டோடனே அப்படியே எங்களுக்கு கட்டுக்கட்டாக ஒன்றும் பேமெண்ட் வரப்போகிறது கிடையாது, சரிங்களா? யார் சம்பாதிப்பாங்க அப்படின்னா பெரிய பெரிய யூடியூபர் மட்டும், இன்ஃப்ளூயன்சர் தான் சம்பாதிப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு தான் கண்டென்ட் வாய்ஸ் நிறையா இருக்கும், கண்டென்ட் நிறையா போடுவாங்க, நிறைய விஷயங்களை பேசுவாங்க, அதனால் வரும். எங்களுக்கெல்லாம் அந்தளவுக்கு வரவே கிடையாது. ஒரு வீடியோ போட்டாலே அஞ்சு பைசா பத்து பைசா தான் ஏறும். அஞ்சு பைசா பத்து பைசாவுக்காக நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு சேலை வாங்கி இப்படி ரிவ்யூ கொடுக்குறோமே, அதை யோசிச்சு பாருங்கள். எதுக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், நல்லதாக வந்து மக்களுக்கு தெரியணும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கடைகளில் போய் எடுங்க, அதுதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதுக்காக நான் எல்லா பொட்டிக்ஸில் உள்ள சாரீஸுமே மட்டம் சொல்லவே கிடையாது. நல்லா தான் இருக்குது, ஒரு சில பொட்டிக்ஸில் நல்லா தான் இருக்குது. ஆனால் ரேட்டு வந்து நம்ம இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, சரிங்களா? ஆனாலும் நம்ம நல்ல ப்ராடக்ட்டை வாங்கிட்டா கூட மனசாரி போயிருங்க. இப்போ அந்த சாரீ ஃபுல்லாக டேமேஜ் இல்லாமல் இருந்தால் கூட நான் சரி ஓகே மூணு பிட்டு தானே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட இருந்திருப்பேங்க. அதை விட்டுட்டு சாரீ ஃபுல்லாமே டேமேஜ், யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம போட்ட காசு எங்கே குப்பையிலையா போடுறது? அப்போ நாங்கள் வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. இப்படிலாம் பண்ணால் எப்படி சப்போர்ட் பண்ணணும்? எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? ஆ பொய்யா வீடியோ போடணுமா? ஆ இதில் ஒரு சில குரூப் வந்துருக்காங்க, நம்ம அவங்கள பற்றி வீடியோ போட்டு குவாலிட்டி நல்லா இல்லைன்னா ஸ்ட்ரைக்கு. நானும் ஸ்ட்ரைக்லாம் வாங்கியிருக்கேங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே சிரித்து பேசினோடனே அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் இதுதான் நினைக்காதீங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு மாதிரி இருப்பாங்க, அதர்ஸ் அவங்க கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும், அவ்வளோ ஆட்டிடியூட்டாக இருப்பாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து முந்நூற்றம்பது ரூபா தண்டங்க, நல்ல வேலை சின்ன பேமெண்ட்டாக இருக்க கண்டு போச்சு. இதை விட பெரிய பேமெண்ட்டாக இருந்தால் என்ன செய்யறது சொல்லுங்கள் பார்ப்போம். ஈஸியாக சொல்கிறாங்க, நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வாங்கையில் வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணுறோம், தள்ளாதபடி பண்ணுறோன்னு. செம்ம காண்டாகுதுங்க. எப்படி தான் இப்படி ஏமாத்துறாங்களோ. கடைசியில் என்ன செய்யறது, வேறு வழி இல்லாமல் இதை வந்து கவுன் தைக்கலாம், இல்லை குர்த்தி மாதிரி ஏதாவது தைக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க இது பண்ணுறேன். அப்படி தப்பிச்சு நான் போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு வந்து ரிவ்யூ வீடியோவாக போடுறேன். எப்படி பார்த்தாலுமே இது கொஞ்ச நாளைக்கு தாங்க உழைக்கும். ஏன்னா துணியில் அவ்வளோ ஃபேடாக இருக்குது, எல்லா இடத்துலையுமே நூல் பிட்டு பிட்டாக விட்டுருக்கு, ரொம்ப கஷ்டம்தான்.